இப்போ மண்டவெல்லம்லாம் கிலோ எவ்வளோண்ணே போகுது?
இப்போ வந்து கிலோ ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க
சரிண்ணே இதெல்லாம் நீங்கள் சொந்தமாக பண்ணுறீங்களா இல்லை
இல்ல நாங்க வந்து நம்ம ஊர் சொந்த ஊர் வந்து பொள்ளாச்சி உடுமலைங்க. நாங்க வந்து இங்க இருபது வருஷமா இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தோட்டத்துக்காரர் வந்து கரும்பை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நாங்க வந்து இதை ஆட்டி மட்டும் வெள்ளமா எடுத்து கொடுத்துருவோம்.
அப்போ கூலிக்கு தான் இங்கே நீங்கள் பண்ணுறீங்க சரிங்கண்ணா.
ஆமா, நாங்க கூலிக்கு தான் செஞ்சுட்டு இருக்கோமுங்க
இது சில்லறையெல்லாம் தர மாட்டீங்க மொத்தமாக தான்?
சில்லறையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மொத்தமா தான் கொடுப்பாங்க நாற்பத்தி ரெண்டு கிலோ எடை போட்டு போயிருமுங்க.
ம் ம்.
அதாவது ஒரு மூடைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோ இடையில வந்துடும்
நாற்பத்தி ரெண்டு கிலோங்க ஒரு மூடைக்கு.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவைண்ணே இந்த மாதிரி காய்ச்சி நீங்கள் இது பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு வந்து இது மாதிரி ஐநூறு லிட்டர்ல வந்து ஒரு எட்டு சிண்டெக்ஸ் எடுப்போமுங்க. ஒரு கொப்பரைக்கு வந்து தொண்ணூறு கிலோ வெல்லம் வரும். தொண்ணூறுல இருந்து நூறு வருமுங்க. ஒரு எட்டு கொப்பரை ஒரு எண்ணூறு கிலோ ஒரு எழுநூறு கிலோ வெல்லம் தயாரிப்போமுங்க.
இப்போ இது வந்து வெள்ளை பதத்துக்கு வருதுன்றதை எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்கண்ணே அதுக்கு என்ன முறைங்க?
இது இது ஆவி பூரா மேலே போயிங்க, பாவு கெட்டி ஆகி கீழே இறங்கிருமுங்க, கொஞ்சம் ஆயிரும். அப்போ வந்து அந்த எண்ணெயை மூணு மூடி ஊற்றி நம்ம கை பக்குவத்துக்கு ஓட்டிங்க.
சரிங்க.
இது கேட்டு வள திறந்து விட்டுட்டோம்னா அந்த பக்குவம் தெரியுமுங்க. ஓட்டும் போது நீங்க பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும்.
இது இப்போ மண்டவெல்லம் மட்டும்தான் இதில் தயார் பண்ணுவீங்களா இல்லை வேறு
இதுல நாட்டு சர்க்கரையும் போடலாமுங்க.
ஓகே
நாட்டு சர்க்கரைக்கு இது இதே முறை தானங்கண்ணே?
இதே முறை தானுங்க நாட்டு சர்க்கரைக்கு. இது வந்து நாங்க உருண்டையா உருட்டுறோம். அவங்க நாட்டு சர்க்கரைன்னு கேட்டாங்கன்னா மிஷினை விட்டு அப்படியே அடிச்சிருவோம், தூளாக்கிடுவோம்.
ஓகே. இதை தாண்டி வேறு என்னென்ன இருக்குது நாட்டு சக்கரை தாண்டி?
நாட்டு சர்க்கரையை தாண்டி டின்னு பால்னு ஒன்று இருக்குதுங்க.
ஆ.
அது வந்து இதுல தான் எடுக்கிறதுங்க.
ம் ம்.
டின்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. டின்னுல ஃபுல் பண்ணி கேரளா போயிருமுங்க நேரம்.
எல்லாம் கேரளாவுக்கு தான் அதிகமாக பயன்படும்.
ஆமா கேரளா தான் அதிகமா போகுது.
இப்போ இந்த கரும்பு கழிவு இருக்குது பாத்தீங்கன்னா ஆ, இது வந்து வேற என்னென்ன வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு?
ஆமாங்க. இந்த கழிவை சொல்றீங்களா?
ஆமாங்கண்ணே
அது வந்து நம்ம மீன் அம்பலத்துக்கு வந்து உரமா அதை தயாரிக்கிறாங்க இப்ப நிறையா. இந்த வெள்ளத்தையும் அந்த டஸ்ட் கோலையும் வந்துங்க மிக்ஸ் பண்ணி முப்பது நாள் ஊற வச்சு அது வந்து மண்புழு உரம் அதிகமா சத்தாகுதுன்னு சொல்லி இப்ப புதுசா அதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரிங்க. ஓ சரிங்கண்ணே இப்போ அந்த கழிவு வந்து அப்படியே உரமாக்கிறது.
அதை வந்து அப்படியே உரமாக்கிடுவாங்க.
ஓ சரிங்க.
இதுல வந்து கழிவு வெள்ளம் இருக்குல்லங்க, அதுல வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு ட்ரம்மு கோலை எடுக்க வைக்கிறோம்னா ஒரு பத்து கிலோ வெல்லம் உள்ள போட்டுருவாங்க.
ஆமாங்கண்ணே
ஊற வச்சு முப்பது நாள் கழிச்சு தோட்டத்துல விட்டோம்னா மண்புழு வந்து அதிகமா உற்பத்தி ஆகுதுங்க.
ஓ சரிங்க.